இதுக்கு தான் சொல்கிறது, காலையில் எழுந்த உடனே பல்லு விளக்கிட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலையை பார்க்கணுன்னு சொல்லிட்டு. எனக்கு காலையிலேயே பல்லு விளக்கிட்டா பயங்கரமாக பசி வந்துடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு இருக்குது. ஸோ இதுக்காகவே காலையில் எழுந்த உடனே ப்ரஷ் பண்ண மாட்டேன். நல்லா வாயை கொப்பளிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ரஷ் பண்ணிவிட்டு சாப்பிடுவேன். இந்த பழக்கத்தால் இப்போ நான் அனுபவிக்கிற பல்லு வலி வந்துருச்சு. ஆனால் நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி பல பேர் இருக்கீங்கன்னு தெரியும். அவங்களுக்காக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு எழுந்த உடனே பல்லு விளக்கிட்டு அதுக்கப்புறமா உங்கள் வேலையை பாருங்கள். வயசு வேறு ஆகிட்டே போகுது, பல்லெல்லாம் கொஞ்சம் வீக் ஆகிட்டே போகுது. அதுக்காக தான் நான் இந்த பவுடரை ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அந்த காலத்துலலாம் இந்த டூத் பவுடர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கலர் கலராக பல விதமான பேஸ்டெல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு all in one tooth powder அப்படிங்கிற இந்த பவுடரை வாங்கியிருக்கேன். இதில் மொத்தம் ஃபிஃப்டீன் ஹெர்ப்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. இதில் ஆர்டிஃபிஷியல் கலர் இல்லை, ஃபேரபின் இல்லை, ப்ரிசர்வேட்டிவும் இல்லை. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கீழே லிங்க்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிஎம் பண்ணிடுறேன். நாளைக்கு பார்ப்போம்.